அறிவில்லாத ஜனங்கள், கரூர் ஜனம், கரூர் மக்கள் பற்றி பேசுறாரு, கரூர் மக்கள் பற்றி பேசுறாரு. அறிவில்லாத ஜனங்கள். இது ஒரு நடிகரை பார்க்க வரலாமா? ஒரு கூட்டம் இருக்கே, அந்த செய்தி நிறுவனம் சொல்லுது, ஏழுமணி சொல்லுது, நடிகர் விஜய் பார்க்கறதுக்கு மக்கள் குடும்பத்தோடு, தாயோடு, தகப்பனோடு, மகளோடு, குழந்தைகளோடு கூட்டம் கூட்டமா வந்திருக்கான். குடும்பம் வந்திருக்கான், பெருமையா பேசுறாப்புல ஒரு செய்தி நிறுவனம். அதை பார்த்தேன் நான். அப்ப என்ன இந்த நடிகரை பார்க்கற ஒரு கூட்டமா இங்க வரலாமா, செத்துல போயிடுவாங்க அப்படின்னு வேலைப்பட்டேன் நான். அதான் சொல்ற கரூர் ஜனங்கள் சொல்ல கோச்சிக்காங்க, நான் சொல்ல, கரூர் மக்கள் நான் சொல்லல, கடவுள் சொல்றாரு. அறிவில்லாத ஜனங்கள் கரூர் மக்கள், அவர்களுக்கு விரோதமாக என் கரத்தை நீட்டினேன். உங்கள் கரூர் மக்களுக்கு விரோதமாகவே கடவுள் தான் கரத்தை நீட்டினாரு. உலக ஜனங்களுக்கு ஒரே கடவுள். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் அனைவருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு கடவுள் அல்லாஹ், இறைவன், தேவனாய கர்த்தர், யெகோவாயிலும் நாம் கொண்ட தேவனாய கர்த்தர், கடவுள், தெய்வம், ஆண்டவர் எல்லாம் அவர் தான். அவர் தான் சொல்றாரு.